வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலோடாக மற்றும் ஒரு விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டனு தட்டி விட்டுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையிலே மிக பிரம்மாண்டமாக ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்றைய போட்டிகளாக இரண்டு போட்டிகள் இடம்பெற்றது. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. இலங்கையின் மூத்த வீரர்கள் ஃபோமுக்கு வந்த ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. காரணம், அற்புதமான இளம் வீரர்களும் சரி, அனுபவம் வாய்ந்த வீரர்களும் சரி, மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடக்கூடிய ஒரு லங்கா பிரீமியர் லீக்காக இம்முறை மாறி இருக்கிறது என்பது சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே நேற்றைய முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி லைகா ஜப்னா கிங்ஸ் அதை போன்று தம்புள்ள சிக்ஸஸ் அணிகளான போட்டி இடம்பெற்றது. அதே போன்று இரண்டாவது போட்டியாக இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி கோல் மாவஸ் அதே போன்று கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியர்களான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி நாங்கள் அதாவது முதலாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி கோல் மாவஸ் அதே போன்று கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிகளான போட்டி தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். நான் சுழற்சியில் வெற்றி பெற்ற கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியுடைய தலைவர் திசர பெரேரா முதலிலே கள்ள தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில் முதலில் துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் புது நிர்வாகத்தோடு வந்திருக்கக்கூடிய அணி, முதலாவது வெற்றியை பதிவு செய்த அணி. அந்த வகையிலே முதலில் துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே கோல் மாவஸ் அணி சார்பாக இசுருதான சிறப்பான முறையில் வெளியே துடுப்படுத்தாடி இருந்தார். முப்பத்தி ஆறு பந்துகளுக்கு ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று நிரோஷன் டிக் வெல்ல அணியினுடைய தலைவர் சிறப்பாக பவர் பிளேயிலே அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அனைத்து விதமான பந்து பந்து வீச்சாளர்களும் அப்படியே பதம் பார்த்து கொண்டிருந்தார். மனுஷன் என்ன ஒரு துடுப்பாட்டங்க, சிக்ஸும் போகுமா சும்மா பறந்துச்சு. பதினெட்டு பந்துகளுக்கு ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சஹான் ஆராய்ச்சி கே இருபத்தி ஏழு பந்துகளுக்கு முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக கோல் மாவஸ் அணியினர் நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் மொத்தமாக நூத்தி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி சார்பாக இளம் துடுப்பாட்ட வீரர் சகலதுறை வீரர் துனித் வெல்லாலகே மாத்திரமே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார். இருபத்தி ஆறு பந்துகளுக்கு நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரஹமத்துல்லா குர்பாஸ் பதினேழு பந்துகளுக்கு இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல பிலிப்ஸ் பதினெட்டு பந்துகளுக்கு இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் நூற்றி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. கோல் மாவஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சஹான் ஆராய்ச்சி கே மூன்று ஓவர்கள் பந்துவீச்சு இருபத்தி ஒரு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோல மகேஷ் தீக்ஷன நான்கு ஓவர்கள் பந்துவீச்சு இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். இந்த போட்டியிலே கோல் மாவஸ் அணியினர் ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள். அதே போன்று நேற்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி அளவில் இடம்பெற்ற போட்டியாக இடம்பெற்ற போட்டி லைகா ஜாஃப்னா கிங்ஸ் அதே போல லைக்கா ஜப்னா கிங்ஸ் அதே போன்று தம்புல சிக்ஸஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதல்ல துடுப்படுத்தாடிய தம்புல சிக்ஸஸ் அணியினர் மொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே முதல்ல துடுப்படுத்தாடிய தம்புல சிக்ஸஸ் அணியினர் மொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே தம்புல சிக்ஸஸ் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அதே போன்று இலங்கை அணியினுடைய மிகச்சிறந்த அதிரடி ஆட்ட நாயகன் குசல் ஜெனித் பெரேரா போமுக்கு வந்திருக்கிறார். மொத்தமாக நூத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு ஆட்டமிழக்காமல் நூத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நுவனிந்து பெர்னாண்டோ முப்பத்தைந்து பந்துகளுக்கு நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று இருபத்தி மூன்று பந்துகளுக்கு ஆட்டமிழக்காமல் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக தம்புள்ள சிக்ஸஸ் அணியினர் நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பதிலுக்கு துடுப்படுத்தாடிய லைக்கா ஜப்னா கிங்ஸ் அணியினர் நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து லைக்கா ஜப்னா கிங்ஸ் அணி சார்பாக அவிஷ்கா பெர்னாண்டோ முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு எண்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க முப்பத்தி ஆறு பந்துகளுக்கு ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று பத்தனி சங்க பதினெட்டு பந்துகளுக்கு இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே லைக்கா ஜப்னா கிங்ஸ் அணியினர் வெற்றி வாகை சூடிக் கொண்டார்கள். இதே போன்று மற்றும் ஒரு விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.